சுகன்யா, உனக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாக்குறதா உங்க அம்மா சொன்னாங்க. ஆனா உனக்கு கல்யாணம் ஆனதோ நீ குன்னக்குடியில வாக்கப்பட்டதோ எதுவுமே எனக்கு இன்னி வரைக்கும் தெரியாது. அது திடீர் கல்யாணம்க்கா, அதான். ஆமா, உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? அவராக்கா, அவரு மளிகை கடை வச்சிருக்காரு. பரவாயில்லையே, ஆள் குணம்லாம் எப்படி? நல்ல மனுஷன்க்கா, தங்கமான மனுஷன். ரொம்ப நல்லது சுகன்யா, நீ பட்ட கஷ்டத்துக்கு இனிமேல் நீ சந்தோஷமா இருப்ப. வாங்க பழனி, ஆர்டர் கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு, என்னடா இன்னும் பொருள் வரலையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இதை கொஞ்சம் உள்ள வச்சிடுறீங்களா? ஏய் சுகன்யா, நீ இந்த வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க? என் தங்கச்சி உங்களுக்கு தெரியுமா? என்னது, இவங்க உங்க தங்கச்சியா? ஆமா, இது என் சித்தி பொண்ணுங்க. ஓஹோ அப்படியா, அப்ப நம்ம எல்லாரும் சொந்தக்காரங்க. என்ன சொல்றீங்க? சுகன்யா என்னோட ஒய்ஃபுங்க. நீ சொன்ன மாதிரி பழனிவேல் ரொம்ப நல்ல மனுஷன் தான். ஆனா அவரு மளிகை கடைலாம் நடத்தலையே, அங்க வேலை தானே பாக்குறாரு. இந்த ஓட்ட வண்டியில தான் என்னை கொண்டு போய் விடுறேன்னு சொன்னீங்களா? என் புருஷன் அப்படி இப்படின்னு உள்ள உட்காந்து நான் பேசிட்டு இருந்தேன். நீங்க என்னடானா டெலிவரி பாய் மாதிரி வந்து நின்று என் மானத்தையே வாங்கிட்டீங்க. நீ நினைச்ச மாதிரியே டிராவல்ஸ் ஆரம்பிச்சிட்டல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கதிர். நானே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. இப்போ நீ ஒரு டிராவல்ஸ் அதிபர் ஆகியிருக்க, அதை பத்தி சொல்லு. சரி, மாமா ஏன் சீக்கிரம் கிளம்பிட்டாரு? அவரும் என்ன மாதிரி தான், ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி வருத்தமா இருந்தாலும் சரி அதை வெளியில காட்டிக்க தெரியாது. நான் டிராவல்ஸ் தொடங்குனது, அதுக்கு அவர் பேர் வச்சது எல்லாமே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். மாமா காசு கொடுத்ததுனால நீ டிராவல்ஸ்க்கு அவர் பேர் வச்ச, கரெக்டா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் லோன் எடுத்து ஆரம்பிச்சிருந்தாலும் அவர் பேர் தான் வச்சிருப்பேன். ராஜி, நமக்கு முதல் புக்கிங் வந்துருச்சு. நான் ஜெயிச்சிருந்தேன் ராஜி, நீ ஜெயிக்காம வேற யார் ஜெயிப்பா? மயிலே, இது உங்க வீட்டு விசேஷம் தானே, நீ எதுக்கு இவ்வளவு சிம்பிளா வந்தப்போ? நகைன்னு நீ எதுவுமே பெருசா போடவே இல்லையே. எதுக்குமா? அண்ணி என் நகை எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணுவாங்க, அவங்க கண்ணில் படாம நானே ஒளிச்சு வச்சிருக்கேன். இப்படி பயந்தாங்கோலியாவே இருந்தா நீ எப்படி வாழ போற? மயிலே, உங்க அம்மா அப்பா சாப்பிட்டாங்களா? இல்ல மாமா, நீங்க வரணும் தான் காத்துட்டு இருக்காங்க. சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஆமா சம்பந்தி, டிராவல்ஸ் நல்ல பிசினஸா? எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நான் ஒரு சில பேர்கிட்ட விசாரிச்சேன், நல்ல பிசினஸ் தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கதிர் என்ன மாதிரி புத்திசாலி வேற, அந்த நல்லா முன்னேறிடுவான். நாங்களும் இப்போ எங்க போறதா இருந்தாலும் கார்ல தான் போறோம். இந்த ஆட்டோலாம் செட்டே ஆக மாட்டேங்குது. இனிமேல் சின்ன மாப்பிள்ளையோட டிராவல்ஸ்ல எல்லாத்தையும் புக் பண்ண வேண்டியதான். ஆமா, உங்க தொழில் எப்படி போகுது? அதெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி இல்ல சம்பந்தி. நான் பேசாம எல்லாத்தையும் விட்டுட்டு வேற ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதான் கதிர் மாப்பிள்ளை டிராவல்ஸ்லேயே ஏதாச்சும் வேலை கிடைக்குமான்னு கேட்க போறேன். அது ஒன்றும் இல்லை சம்பந்தி, சும்மாவே இருக்குமே, சரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒத்தாசையா இருக்கலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு போல. ஏன்பா நீங்க நம்ம வீடு பக்கமே ஏதாச்சும் வேலை தேடலாமே. சம்பந்தி, நம்ம மளிகை கடைக்கு ஆள் தேவைப்படுது. நீங்க வேணா நம்ம கடையில வந்து கொஞ்ச நாள் வேலை பாக்குறீங்களா? ஐயோ மாமா, அதெல்லாம் வேண்டாம் மாமா. எப்ப மயிலே, உங்க அப்பாவுக்கு நான் கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்க மாட்டேன். எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் சம்பந்தி. அப்பா இல்லப்பா, அந்த வேலை உனக்கு செட் ஆகாது, வேண்டாம். நீங்க விருப்பப்பட்டா நாளைக்கே கூட கடைக்கு வந்து வேலையை ஆரம்பிக்கலாம். ரொம்ப நன்றி சம்பந்தி. அம்மா, இதெல்லாம் சரியா வரும்னு நீ நினைக்கிறியாமா? பொண்ணு கொடுத்த வீட்டு ஆளுங்க கிட்டே யாராச்சும் வேலை பார்ப்பாங்களாமா? ஏமா உனக்கு கௌரவ குறைச்சலா இருக்கா? இல்லப்பா, வேற ஏதாச்சும் பிரச்சனை வரும். ஃபங்க்ஷனுக்கு வந்தா அங்கிருந்து நேரா கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதானே. இங்க வந்து எதுக்கு தேவையில்லாம வேலையெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஏற்கனவே என் வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இப்போ நீங்க வேலைக்கு போய் அதனால வர பிரச்சனையும் நான் தான் சமாளிக்கணுமா? ஓஹோ, உன்னை பெற்றவங்களே உனக்கு பிரச்சனை ஆயிட்டோம் இல்ல? எங்களால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு நாங்க நல்லா தானே கிளைம் பண்ணி கொடுத்தோம். உனக்கு பொழைக்க தெரியலனா அதுக்கு யார் பொறுப்பு? உங்க அப்பா வேற உருப்படியான வேலை இல்லை, உன் தங்கச்சி வேற படிக்கணும், மூணு பேரும் சாப்பிடணும். இதுக்கெல்லாம் எங்க இருந்து காசு வரும்? கொஞ்சமாச்சும் நீ எங்களை பத்தி யோசிச்சியா மயிலு? இந்தாம்மா ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கிக்கோ, தங்கச்சிக்கு ஃபீஸ் கட்டு அப்படின்னு ஒரு ஐநூறு ரூபாய் நீ எங்களுக்கு கொடுத்துருப்பியா என்னைக்காச்சும்? ஏற்கனவே ஒரு ஒரு பொய்யா வெளியே வருதுமா, எப்போ மொத்த பொய்யும் வெளியே வரப்போகுதுன்னு நானே பயந்துட்டு இருக்கேன். குடும்பமா சேர்ந்து என்ன அடிச்சு வெளியே துரத்த போறாங்க ஒரு நாள்.